வீடு கட்டணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷத்தில் யாராவது வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு எவ்வளோ பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த வருஷம் போயிட்டுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும், அதுக்கு லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆகுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபஸ்ட்டு நம்ம சிமெண்ட்லேருந்து பார்ப்போம். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, அதாவது ஓவரால் பில்டிங்கில் foundation, basement, plastering work, other civil work, இது எல்லா ஒர்க்குமே காலம், பீம், காங்கிரீட் ஒர்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா மொத்தமாக ஐநூற்றம்பது மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை இன்றைக்கி ரேஞ்சுக்கு நம்ம முந்நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போய்ட்டுருக்கு. ஒரு சில ஏரியாவில் இதை விட கம்மியாகவும் போய்ட்டுருக்கு. அப்படி பார்த்தா நம்ம முந்நூற்றி முப்பது ரூபா வச்சுட்டோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வரும். அடுத்த மெட்டீரியல் ஸ்டீலு. இந்த ஸ்டீல் பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்கில் அதிகமாக செலவாகிற ஒரு முக்கியமான மெட்டீரியல் தான் ஸ்டீலு. ஸ்டீல் எங்கேயுமே நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அதில் column, lintel, beam, roof, slab, foundation, basement, இது மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஸ்டீலை யூஸ் பண்ணுவோம். மொத்தமாக இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்டீல் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரத்தி இரநூறு கிலோ வரும். அது நம்ம இந்த எஸ்டிமேஷன் எடுத்துக்கிறதுக்கு ஒரு கிலோ எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா இந்த ஸ்டீலுக்கு மட்டும் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான மெட்டீரியல் தான் செங்கல். இந்த பிரிக்ஸு பார்த்திங்கன்னா ஓவராலாக நம்ம பில்டிங்கில் எங்கேயுமே அவாய்ட் பண்ண முடியாது. பிரிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வால் பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு, பேஸ்மெண்ட்டுக்கு, பேரபெட் வாலுக்கு, ஸ்டேர் கேஸுன்னு இது மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஓவராலாக யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம இந்த பில்டிங்க்கு பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு இருபதாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல்லோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா ஐம்பது பைசாலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கே கிடைக்கிது. ஒரு சில ஏரியாவில் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு மேலேயும் போகுது. அப்படி பார்த்தோன்னா எங்கள் ஏரியாவில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஆகும். அடுத்து நம்ம பில்டிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணுற முக்கியமான மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் இல்லைன்னா எந்த ஒர்க்குமே நடக்காதுங்கிற மாதிரி தான் இந்த எம்சாண்டு பி சாண்டு பில்டிங்க்கு ரொம்பவே முக்கியம். நம்ம இந்த பில்டிங்க்கு எம்சாண்டு பி சாண்டு பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டுக்கு, ரூஃபுக்கு, ஸ்லாபுக்கு, இதே மாதிரி எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அப்படி எம்சாண்டு மட்டும் பார்த்தோம்னா நமக்கு இந்த பில்டிங்க்கு பதினெட்டு யூனிட் தேவைப்படும். எங்கள் ஏரியாவில் ஒரு யூனிட்டோட விலை ஆறாயிரம். அப்படி மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஆகும். பி சாண்டு பார்த்தோன்னா இந்த பில்டிங்க்கு பத்து யூனிட் வரைக்கும் தேவைப்படும். எங்கள் ஏரியாவில் ஏழாயிரம், ஒரு பத்து யூனிட் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் வரைக்கும் ஆகும் செலவாகும். இந்த எம்சாண்டு பி சாண்டோட ப்ரைஸ் ஒரு சில ஏரியாவில் இதை விட கம்மியாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இதை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் தான் முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லின்னு சொல்லுவாங்க. Twenty mm forty mm aggregate. இந்த twenty mm aggregate forty mm aggregate பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக காங்கிரீட் ஒர்க்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது ரூஃபு, பேஸ்மெண்ட்டு, ஃபுட்டிங், அது மாதிரி காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த முக்கா ஜல்லி மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாலு யூனிட் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு தேவைப்படும். ஒரு யூனிட் ஐயாயிரம்னா மொத்தமாக எழுபதாயிரம் தேவைப்படும் இந்த முக்கா ஜல்லிக்கு மட்டும். அதுக்கப்புறம் ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு யூனிட் பேஸ்மெண்ட்டுக்கு மட்டும். பேஸ்மெண்ட் பிசிசிக்கு ஆறு யூனிட் ஐயாயிரம்னு வச்சுக்கிட்டா கூட மொத்தமாக முப்பதாயிரம் செலவாகும் இந்த ஒன்றரை ஜல்லி காங்கிரீட்டுக்கு. இதை சொல்கிற எல்லா மெட்டீரியல் ப்ரைஸுமே எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற ப்ரைஸ் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு செக் பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸு. இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா பில்டிங் ஃபினிஷிங் ஒர்க்கில் ஃப்ளோரிங்க்கு, பார்க்கிங் ஏரியா, இது மாதிரி bathroom area, wall tile, floor டைல்னு நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். டோட்டலாக இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஃப்ளோர் அண்ட் வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரேட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் இந்த ஃப்ளோர் அண்ட் வால் டைல்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கிரானைட் அண்டு கடப்பாக்கல் கிச்சன் ஸ்டோர் ரூம்க்குலாம் யூஸ் பண்ணுவோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பதாயிரம் வரைக்கும் ஆகும். இது நம்ம வாங்குற மெட்டீரியலோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸும் ஆகலாம். அடுத்து நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் மெட்டீரியலை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க்கு நம்ம ஒரு ஆவரேஜாக நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுமோ எல்லா இடத்துக்கும் தேவையான மெட்டீரியல் தான் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த electrical and plumbing material overall building complete பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் சேர்த்து ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா ஆகும். இது ஒரு சமயம் நம்ம ப்ராடக்ட் எடுக்கிற பிராண்டை பொறுத்தும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம், குவான்டிட்டியை பொறுத்தும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் வுட்டு. இந்த வுட் ஒர்க்கு தேவையான மெட்டீரியல் மட்டும் தான் நான் இதில் எழுதியிருக்கேன். அதாவது டோரு, விண்டோ, அதோட தேவையான ஃப்ரேம்ஸு, வென்டிலேட்டர், இதுக்கு தேவையான மெட்டீரியல் மட்டும் தான் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதர் கார்விங் சார்ஜெல்லாம் எழுதுகிற மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நம்ம இந்த வுட் ஒர்க்குக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு டிஃப்ரென்ஸும் வரலாம், அதிகமாகவும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான மெட்டீரியல் பெயிண்டிங். இந்த ஓவராலாக பில்டிங் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பெயிண்டிங் மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னர், அவுட்டர், வாலு, சீலிங் இதை மாதிரி எல்லாத்துக்குமே இன்க்ளூட் பண்ணி தான் நான் இதில் போட்டிருக்கேன். இந்த பெயிண்டிங் மெட்டீரியலோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நமக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும். நம்ம பிராண்டை பொறுத்து ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அதே சமயம் ஏரியா பொறுத்தும் நமக்கு காஸ்ட்டு கம்மியாகவும் ஆகலாம், அதிகமாகவும் ஆகலாம். செக் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், மெட்டீரியல் டிரான்ஸ்போர்ட்டு, இதர செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் செலவாகும். அதையும் நம்ம இந்த காஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணிப்போம். டோட்டலாக மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை லட்சத்துலேருந்து பதினாலரை லட்சம் வரைக்கும் ஆகும் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு. இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு அமௌண்ட் கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். மெட்டீரியல் கம்மியாக இடத்துல அது கம்மியாகும், அதிகமாக கிடைக்கிற இடத்துல அதிகமாகவும் ஆகும். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரைஸும் நான் சொல்லியிருக்கேன். இவ்வளோலாம் ஆகாதுன்னு நினைக்கிறவங்க அவங்க ஏரியாவில் சப்போஸ் மெட்டீரியல் ரேட் கம்மியாக இருக்கலாம். அதே சமயம் அவங்க செகண்ட் கிளாஸ் மெட்டீரியல் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட மெட்டீரியல் குவான்டிட்டிங்கிறது குவாலிட்டிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். அடுத்து இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டோட்டல் லேபர் காஸ்ட் மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லேபர் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓவரால் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு civil work, electrical, plumbing, tiles work, wood work, இதே மாதிரி ஓவராலாக எல்லா ஒர்க்குமே தான் இன்க்ளூட் பண்ணி நான் சொல்கிறேன். இதில் இன்னும் சொல்ல போனால் இன்ஜினியரிங் சர்வீஸ் சார்ஜ் வரைக்கும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லேபர் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழரை லட்சத்துலேருந்து எட்டரை லட்சம் வரைக்கும் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆகும். இந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். லேபர் சார்ஜை பொறுத்து இந்த லேபர் அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகலாம். சென்னை மாதிரியான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் அதிகமாக தான் போகும். வில்லேஜ் ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாகவும் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் உங்கள் ஏரியாவில் ஒரு ரேட்டை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இது பேசிக் ரேட். அடுத்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ வருங்கிறதை நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நம்ம பேசிக் பில்டிங் சைஸ் நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நான் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுற வரைக்கும் எவ்வளோ செலவாகுங்கிறத எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ நான் அப்லோட் பண்ணி உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வீட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுற வரைக்கும் பேஸ்மெண்ட்டுக்கு வரைக்கும் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செ செலவாகும், ஓவரால் பில்டிங் எவ்வளோ செலவாகுங்கிறத ஒவ்வொரு வீடியோவையும் நான் செப்பரேட் பண்ணி தனித்தனியாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு ஐடியாவில் இருந்தாலே உங்களுக்கு அதுக்கான பட்ஜெட் பேசிக் ரேட் என்ன வரும், என்ன ஐடியாங்கிறத நம்ம சேனலில் நீங்கள் வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். வீடு கட்டணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற இல்லை கட்ட போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. Next வீடியோவில் இதை விட பெட்டரான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.